சாமுண்டேஸ்வரி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி இந்த சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம கார்த்தி மாட்டுக்கும் வேக வேகமாக கோயிலுக்கு வந்து போகிறாங்க. போய் பார்க்குறாங்க. பார்த்த உடனே அப்படியே கேஷுவலாக பேசுகிறாங்க. என்ன காரியம் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவங்களுக்கு ஒன்றும் புரியல. நவீன் வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது நீ தான் பண்ணணும் கார்த்தி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கார்த்தி கடுப்பாயிட்டாப்புல. ஆமாம், நீங்கள் இஷ்டத்துக்கு யாருக்கிட்டையும் எந்த முடிவும் கேட்காம ஒரு முடிவை வந்து எடுப்பாங்க. அதுக்கு நாங்கள் வந்து பிரச்சனையில் மாட்டிக்கணுமா? அப்புறம் உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் தான்ப்பா நல்லது செஞ்சு வச்சேன்னு சொல்லுவாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் வாழ்க்கையில் ஒன்று சேரணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? பெற்றவங்க கிட்ட கேட்டிருக்கணும். நாங்கள் வந்து உதவி செஞ்சு நாங்கள் மாட்டிக்கணுமா? ஏற்கனவே என் நிலமை வீட்டில் எப்படி என்ன ஆகும்னே தெரியாமல் இருக்குது. இதில் இந்த பஞ்சாயத்தை வேற என்னால் தூக்கியெல்லாம் சுமக்கலாம் முடியாது. மாமா என்ன மாமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இப்போ ஏதாவது நீ தான் பண்ணணும் கார்த்தி, தெரியாமல் நாங்கள் தப்பு பண்ணிட்டோன்னாயும் வச்சுக்க, ஏதாவது பண்ணுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி முதல்ல ரெண்டு பேரும் மாலையை போட்டிருக்கிறத கலட்டுங்க, இல்லாட்டி பெரிய பிரச்சனையாயிட போது, யாரும் பார்த்தாங்கன்னா அப்புறம் சிவனாண்டியை சொன்னால் பிரச்சனையே வேணாம், ஏற்கனவே என்ன மாட்டி விடணும்னு அவன் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கான். இப் இந்த விஷயத்தை வேற பார்த்துட்டானா அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும். மாலையை கழட்டுங்கன்னொன்னே மாலையை எங்கேயே வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கார்த்தி இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க? நான் சொல்கிற வரைக்கும் நீ தாலியை மறைச்சி வச்சிட்ரு, அதுதான் நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை வராமல் இருக்கும். மாமா அப்பனா நிச்சயதார்த்தத்துலேருந்து எல்லாமே நடக்குமே. நடந்தால் நடக்கட்டும், கடைசி நேரம் வரைக்கும் நம்ம போராடுவோம். உங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணுவோம். இதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? நடக்குமோ இல்லையோ இதுதான் செஞ்சாகணும். இப்போ திடீர்னு அவங்க முன்னாடி போயெல்லாம் நிற்கலாம் முடியாது. நான் சொல்கிறத கேளுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி மாமா நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா தாலியை மட்டும் மறைச்சிக்க நவீனு, நான் சொல்கிற வரைக்கும் இவன் தான் உன்னோட மனைவி, அதை யாராலையும் மாற்ற முடியாது. அது வரைக்கும் பார்க்கறது பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கடா. இப்போதைக்கு நீ முன்னாடி எப்படி இருந்தியோ அதே மாதிரி இருக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே சரிப்பா உனக்காக நான் காத்துட்ருப்பேன் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு நவீன் மாட்டுக்கும் போகிறாங்க. துர்கா நான் போயிட்டு வரேன் துர்கா, நம்மளோட காதல் ஒன்று சேர்ந்துருச்சு, இதை யாராலையும் இனிமேட்டு பிரிக்க முடியாது, கொஞ்ச காலம்தான் நம்மளோட பிரிவு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நவீன் மாட்டுக்கும் அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் மாமா இது சரிப்பட்டு வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக சரிப்பட்டு வரும், வா காரில் ஏறுனோடனே அப்படியே காரில் வந்து ஏறுறாங்க நம்ம துர்கா. நம்ம ரேவதி எதோ சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கரெக்டாக வந்து காரில் வந்து இறங்குறாரு நம்ம ராஜாவும் துர்காவும். அப்பாடா இவ வந்துட்டாளா அப்படின்னு சொல்லும்போது உங்கள் அக்கா கிட்ட எதுவும் பேசாத, நான் பேசி சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இவ அப்படி எங்கே தான் போனாலாம் கேட்டியா முதல்ல, என்னடி இப்படி போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்க, என்ன அம்மா கிட்ட எதுவும் பேச வேண்டியதானே? அம்மா கிட்டலாம் எதுவும் பேச முடியாதுல்ல, நான் சொல்கிறேன், அவளை ஏன் இது மாதிரி சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்க, அவளுக்கு கோயிலுக்கு போய் சாமி கும்பிடணும்னு தோணுச்சான் அதனால தான் போயிட்டு வந்தான்னு சொல்லி ரேவதி கிட்ட வந்து சொல்லி போய் சொல்லி சமாளிக்கிறாங்க அந்த இடத்துல. சரி துர்கா நீ மாட்டுக்கு ரூமுக்கு போ அப்படின்னு சொன்னோன்னே ரூமுக்கு வந்து போகிறாங்க நம்ம துர்கா.
என்னது அவளை பார்க்குற பார்வையே சரியில்லையே, எதுவும் பிரச்சனையா, எதுவாக இருந்தாலும் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன இருக்குது, ஏதோ ஒன்று பிடிக்காமல் இருக்குது இந்த கல்யாணத்தில், அது ஒன்று மட்டும்தான், சரி அவளை ரொம்ப தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அம்மா கிட்ட எந்த முடிவு சொன்னால் தான் எங்கள் முடிவை தான் கேட்கவே மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ரேவதி. அம்மா கிட்ட இப்போ எப்படி வந்து பேசுறது, காலையில் வந்து நான் ரொம்ப நேர்மையாக வந்து பேசிக்கிட்டு இருந்தேன், இப்போ அம்மா முன்னாடி என்னால் நின்று பேச முடியுமா இல்லையான்னு தெரியலையே, அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு போக ஆரம்பிச்சிடுறாங்க. எங்களுக்கு பொண்ணை ரொம்பவே பிடிச்சிருக்கு, கூடிய சீக்கிரம் கல்யாணம் வச்சுக்கலாங்கிற மாதிரி சொல்கிறப்ப துர்கா எதுவும் சொல்ல முடியாமல் தர்ம சங்கடத்தில் வந்து நிற்கிறாங்க. அச்சச்சோ என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவங்க மட்டுங்க போகிறாங்க. துர்கா கிட்ட நம்ம கார்த்தி வந்து பேசுகிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு பக்கபலமாக நான் இருக்கேன், இந்த கல்யாணத்தை நடக்க நான் விட மாட்டேன், ஆனால் அதுக்கு கால அவகாசம் தேவை, அவ்வளோதான், சரியா, நீ அமைதியாக இரு, உங்கள் அம்மா கிட்ட எதையும் சொல்லிடாத, இப்போதைக்கு அந்த கயிறை மறைச்சே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கார்த்தி மாட்டுக்கும் போகிறாங்க. என்னது இவன் துர்கா கிட்ட ஏன் பேசிக்கிட்டு இருக்கான், ஒருவேளை இவன் சம்மந்தப்பட்ட விஷயம் துர்காக்கு தெரிஞ்சிச்சான்னு சாமுண்டேஸ்வரியோட தங்கச்சி சந்திரகலா வந்து யோசிச்சுட்டு அப்படியே போகிறாங்க. ஏங்க நம்ம போட்ட திட்டம்லாம் கரெக்டாக போகுது இல்லை? கரெக்டாக போகுது சந்திரா, அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை, சரிங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சந்திரகலா, சரிடா நீ ஏதாவது திட்டம் போடு, ஆனால் உன்னால் எதையுமே வந்து சாதிக்க முடியாது இந்த வாட்டி அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு துர்கா மட்டுக்கு ரூமில் தன்னந்தனியாக நைட்டு வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அம்மா கிட்ட பொய் சொல்கிற மாதிரி ஆச்சு. காலையில் இருந்த நேர்மையான பேச்சு அம்மா மாதிரி கோவப்பட்டு நான் பேசினேன், ஆனால் இப்போ அம்மா முன்னாடி என்னால் நிற்க கூட முடியல, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. பொய் சொல்லிக்கிட்டே இருந்தால் மாமாவுக்கும் பிரச்சனையாயிடும், எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது மாமான்னு தெரிஞ்சிற மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்புறம் அவரோட வாழ்க்கையை யார் சரி செய்யறது. இப்போ தான் ரேவதி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாமாவை ஏற்றுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிருக்கா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ இதெல்லாம் தேவையா, நமக்காக எல்லாரும் கஷ்டப்படணுமா, நமக்காக நம்ம கஷ்டப்படலாம், மற்றவங்க படுறதெல்லாம் சரிப்பட்டு வராது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. சரி நம்ம இங்கேருந்து போகலாம், நமக்கு எப்படியோ கல்யாணம் ஆயிடுச்சு, அது போதும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு புடவை எடுக்கிறாங்க. அப்புறமேட்டுக்கு அதிரடியாக ஒரு விஷயத்த வந்து பண்ணுறாங்க. நம்ம துர்கா ஒன்று யோசிச்சு பார்க்குறாங்க, கார்த்திக்காக நம்ம வெயிட் பண்ணலாம், அவர் எல்லாத்தையும் வந்து நிரூபிக்கிறேன்னு தான் சொல்லியிருக்காரு, ஆனால் இப்போன்னு பார்த்து எனக்கு என்ன செய்யணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரேவதி வந்து யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம ரேவதி வந்து காட்டுறாங்க, என்னது காலையிலேருந்து நம்ம துர்காவை பார்த்ததுக்கும் இத்தனை நாளாக பார்த்ததுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம்லாம் இருக்கே, அப்படி என்னதான் இருக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, அதை நம்ம துர்கா கிட்டேயே கேட்டுருவோம். எப்படி இருந்தாலும் ராஜா கிட்ட கேட்டால் ஏதாவது சொல்லி சமாளிச்சாரு காலையிலேருந்து. அப்போனா என்னவா இருக்கும் ஒன்றும் புரியல. ராஜா வந்து ஒரு விஷயத்த வந்து ஸ்ட்ராங்காக நம்பி பொய் சொல்கிறாப்லனா நிச்சயம் ஏதாவது நியாயமான காரணம் இருக்கும். அவர்கிட்டேருந்து பேசியெல்லாம் எந்த உண்மையும் வாங்க முடியாது. அவர் ரொம்ப புத்திசாலி. நம்ம துர்கா கிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம்னு சொல்லிட்டு யதார்த்தமாக துர்கா ரூம்குள்ளே வந்து வரலான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து துர்கா அதிரடியான முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே கதவை சாத்திட்டு என்னடி பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே என்கிட்ட எதுவும் கேட்காத அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம துர்கா. ஏய் சொல்றி, சொல்ல போறியா இல்லையா? காலையிலேருந்து நான் உன்னை கவனித்தேன், எனக்கு அப்பயே உன் மேலே வந்து சந்தேகம் வந்துச்சு. என் வீட்டுக்காரர் தான் என்னென்னமோ சொல்லி சமாளிச்சாப்புல. எனக்கு காலையிலேருந்து தான் எனக்கு வேற ஏதோ ஒன்று தோணுது, சொல்லு அது என்ன என்னன்னு தான் இவ்வளோ நேரம் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா? அக்கா அதை பற்றி எதுவும் என்கிட்ட கேட்காத. என்னது கேட்காதையா? இவ்வளோ பெரிய விஷயத்த முடிவெடுத்த நீ என்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன இருக்க போகுது? நான் உன்னோட அக்கா, நான் பார்த்துக்க மாட்டேனா எதுவாக இருந்தாலும் நீ பார்த்துப்பக்கா, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதுக்குன்னு எல்லாத்தையும் நான் உன்கிட்ட வந்து கொடுத்துட்டு நான் ஃப்ரீயாக இருக்க முடியாதுல்ல, எனக்கு கஷ்டமாக இருக்காதா? என் கஷ்டத்தை நான் பார்த்துக்கிறேன். அடிச்சேன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதான், சொல்ல புரியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நீ எதுவாக இருந்தாலும் மாமா கிட்ட கேட்டு தெரிஞ்சிக்க. என்னது மாமாவுக்கு தெரியுமா? ஆமாம் மாமாவுக்கு தெரியும், அவர் தான் எதுவும் சொல்ல வேணாம் யார்கிட்டையும், அதுவும் இப்போதைக்குன்னு சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி போட்டு இப்படி குழப்புற அப்படின்னு சொன்னோன்னே உடனே அந்த இடத்துல கார்த்தியும் வந்துடுறாங்க. என்ன ஆச்சு?